உள்ளீர்கள். ஓகே, நீ எவ்வளோ நேரம் கத்த போகிறோமோ. சரி, வர வரைக்கும் வரட்டும், நம்ம பாட்டுக்கு இருப்போம்.
நிமித்துனேன், இந்த அப்படி நிமித்துனேன்.
நிமித்தும் போது எதை அமுத்திக்கிட்டீங்க?
ஏதோ அமுத்தப்பட்டிருக்கும். நடுவா நான் அமுத்திருக்கோம். இந்த இப்படி நிமித்தினா தான் நல்லா இருக்குது.
நடுவையா? நடுவை அமுத்திட்டீங்களா இல்லை நேரலையா?
அப்படியே தான் நிமித்திருப்பேன்.
இது ஏம்மா கருப்பாக இருக்கு? ஆ
அந்த நுனி வந்து காஞ்சது வரும், வெளியால் தெரியுதுல்ல, அதை கொஞ்சம் கடிச்சு அங்கிட்டு வச்சிருங்க.
சரி, விட
கொண்டாங்க இங்கே. அது உள்ளுக்கே விழுந்துருச்சு.
நானே வீசிப்பேன். எங்கே தப்புங்க? ரெண்டு நேரில் போட வேண்டியதாக இருக்குது. Hi gang, hi friends, hi hi.
ஆயினுன்னு ஓடிட்டாங்களா?
இன்னும் யாரும் பார்க்கல. ரெண்டாவது வாட்டி போடலாமான்னு தெரில. யாரும் வந்தாங்களாமா? எடுக்கிறதே கஷ்டம். கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேரும் வந்து வந்து போனாங்க.
அங்கேயே போய் நிற்கிறீங்க, கொஞ்சம் முன்னுக்கு வாங்க.
நடுவு அமுத்திட்டீங்களோ?
அதுதான் போல.
நான் வந்துட்டு நான் பார்த்துருப்பேன்ல.
ம்.
ரெண்டில் ரெண்டு போடலாமா தெரில ஒரே நேரத்தில்.
அவங்க எதுவும் சொல்லலையே.
ரெண்டு ஒரே நேரத்தில் போட்டோன்னா அங்கே பார்க்குறது இங்கே பார்க்குறதான்னு தெரியாது அவங்களுக்கு. எத்தனை நேரத்தில் எடுக்கிறோம் பாருங்கள். யாரும் இப்படி எடுக்க மாட்டாங்க.
ஆனாய் தானே இருக்கு.
ஆ தான் இருக்கு. ஓகே, ம் சரி, வாங்கப்பா சாமி. ரெண்டாவது நேரில் போட ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு ஏம்மா தடங்களாக இருக்குது?
சாமியோ. ஆ ஆ நேற்று நல்லா இருந்துச்சு.
தடங்களாக இருக்குமோ? நெட்டு முடிஞ்சு இப்போ உங்கள் கையால் இதாகிடுச்சு. இப்போ நெட்டு முடிஞ்சு இப்போ உங்கள் கையால் இதாகிடுச்சு. இந்த வந்துட்டாங்க.
வாங்க சாமியோ.
வாங்க சாமியோ, வணக்கம் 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 வணக்கம். ஹாய் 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 அனுப்புங்க. ஹாய் ஹாய், ஏதாச்சும் ஒன்று பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். போச்சு, ஒன்றும் இல்லை.
என்ன
ஏதாச்சும் ஒன்று பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். போச்சு.
நான் செஞ்சிட்ட வேலை, நான் செஞ்ச வேலை.
ஆ கரெக்டு தான்.
ரெண்டு போட்டால் அவங்களுக்கு புரியாது.
ரெண்டு ஓடிட்டு இருக்குமா இல்லையே?
அப்போ ஓடி முடிஞ்சிருக்கு. இப்போ அதை பார்ப்பாங்க, இதை பார்ப்பாங்க, விளையாண்டுருப்பாங்க. இதே அதான் அப்படி போடக்கூடாது. இல்லைன்னா அதோட போதும் கட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஒரு மேய்ச்சி விட இருக்க சரி, அஞ்சரை வரைக்கும் பார்ப்போம். இது நிற்குமா சார்ஜ்?
ஆஜி நிற்கும்.
தண்ணி குடமெடுத்து தங்கம் என்னமா வந்து போகுது.
அது மெசேஜுமா, லூட்ட மெசேஜுமா, அநியாரம். ம் சரி பத்த சொல்லிடம் நேரலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய். சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊர் என்ன? போங்க, நெட்டு முடிஞ்சு.
ஐயோ
சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊர் என்ன?
முடிஞ்சா?
இல்லை இப்போ மெசேஜ் இன்னும் ரெண்டு மெசேஜ் எவ்வளோ வந்துச்சுன்னா இல்லை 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 இல்லை
அப்போ ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க, அனுப்பி விட்ருவோம்.
ஆப்பம் அவசரம் அஞ்சரை மணி வரைக்கும்.
மெசேஜ் வந்துச்சுன்னீங்க, அப்புறம்
ரெண்டு மெசேஜ் தான் வந்திருக்கு. அது இப்போதைக்கு வந்திருக்கும், உடனே வராது. இன்னொரு மெசேஜ் வரும், அப்போ தான் நெட்டு முடியும். இன்னும் முடியலை. ஹாய்,
யாருன்னு தெரியல வந்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பேசினாதான் நாங்கள் பேசலாம்.
இதா போயாச்சு.
எவனோ திருட்டு பணம் வந்துருக்குது.
வரேன் போகிறேன் பார்க்குறேன், இப்படி தான்.
மெசேஜ் நீங்கள் இது அனுப்பக்கூடாது என்னடி?
என்னது இல்லை நான் அனுப்ப முடியாதா?
இல்லை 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 இது அனுப்புறீங்கல்ல, பார்க்கட்டும் பார்க்கட்டுன்ட்டு அவங்கள யாரும் விளையாடுறாங்க இதில்.
அது ஷேர் பட்டன் இருக்கு, யாருக்கு வேணால் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லலாம்.
ம்
முதல்ல வந்து மெசேஜ் அனுப்ப அவங்களுக்கு தெரியாது போல.
அது இந்த நேரம் பார்க்காது. அது
இதே மாதிரி தான் முதலையும் விளாண்டாங்க.
நேற்று என்னெல்லாம் மலமலன்னு வந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு எவ்வளோ பொறுத்து காலையிலேருந்து ஒன்றுமே பார்க்காம போட்டோம்.
மெசேஜாக தான் வருது. அஞ்சே கால் ஆயிடுச்சு. ஒரு பார்ப்போம், ஒரு பத்து நிமிஷம் பார்ப்போம்.
நாளைக்கு அப்பா அனுப்பினோன்னு உட்காந்துருவோமா?
நம்ம காலையில் தான் உட்காரணும்.
அதுதான் செய்யணும், வேறு வழி இல்லை.
ரெண்டு மணிக்கு உட்காந்துருவோம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போடுவோம்.
ம்
நீங்கள் என்ன கிடக்குதோ எந்த வேலை இருந்தால் பார்த்துட்டே இருங்க.
ஆமாம்.
போய் போய் நடந்து நடந்து போயிட்டு வாங்க, நான் பார்க்குறேன். காலையில் போட்டால் தான் பார்ப்பாங்க.
ம்
இப்போ பொங்கல் பரிசு வாங்க எல்லாம் போயிடுவாங்க. பொங்கல் போடுவாங்க
ம் உடுப்பு அதெல்லாம் வாங்க போயிருப்பாங்க. ஆனால் செல்லு கையில் வச்சுக்கிட்டு தானே இருப்பாங்க.
வச்சிருப்பாங்க. இந்த ஆற்றுல யார் பொறுமையாக உட்காந்து லைவை பேசியிருக்கா?
இந்த ம் பொங்கல் டைமில் உட்கார மாட்டாங்க.
நடிகர் யாரும் பேசினாலும் பேசுவாங்க. அதான் லைவ் யாரும் கூடுதலாக பார்க்க மாட்டாங்க. அதான் அவங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நாலாயிரம் வாட்ச் அவுட் வரணும்னு அது தெரிஞ்சு தான் போடுறாங்க.
ஆ ஆமாம். ம்
லைவில் நம்ம வீடியோவில் நாலாயிரம் ஈஸியாக தான் அடிச்சுட்டு போயிடுவோம் வியூஸு.
ம் இன்னைக்கு வீடியோவும் போடலை.
இல்லை நாலாயிரம் வியூஸ் பார்க்கணும்.
இதை போட்டு வீடியோ போட்டுக்கலாம் போல்.
நம்ம லைவ் முக்கியமாக காசு வரணும்.
எங்கே வந்தால் இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கெல்லாம் கஷ்டம்தான் தான் நினைக்கிறேன். என்கிட்ட எல்லாம் பொங்கல் பெறாது.
ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக இல்லை, நாளைக்கு போடுவோம்.
ஆ அதெல்லாம்
தொடர்ந்து பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் ஒரு டெய்லி ஒன்று ஒன்றா அனுப்பிக்கிட்டே இருப்போம் லைவு.
ம்
நேரில் போடுறது ரொம்ப நல்லது. ஆறு நிமிஷம் ஆச்சு, இன்னும் வரல. நம்ம நெட்டுக்குள்ளாலே இருக்கோம்ல, நெட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம் நம்ம.
ம்
அதான் டக்கு டக்குன்னு மெசேஜ்.
ம்
இனி கட்டாயம் தமிழக அரசு உத்தரவு. பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
என்னத்தான் உத்தரவு போட்டு என்ன ஒன்று?
நெட்டா உத்தரவு அவன் ஒரு ஆளையும் காணோம். வந்து ஒரு ஆளாச்சும் மெசேஜ் பண்ணியிருக்கலாம். என்ன இப்படி பண்ணுறாங்களோ தெரியவில்லை, தெரியவில்லை ஃப்ரெண்ட்ஸ். பேக்ரவுண்டை மாற்றினா தான் சரி வரும் போலயே.
ஃபேன் ஓடுது, பார்த்துக்கிட்டே இருங்க.
மேக்கப் மேக்கப் கொஞ்சம் மாற்றிக்குவோமா? வேணாம் என்ன.
ம் ஆமாம், அப்படி தான் போட்டு விடணும். அப்புறம் காமெடிக்காக பார்த்துட்டு போகலாம்.
மெருகேற்றுதல் அம்சம் இயக்கப்படும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் ஒரு ஆளாச்சும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோ இந்த ஒரு மாதிரி ஆடுற மாதிரி வேணுமா?
அதான் கலராக இருக்குது. ம் இப்போதான் கலராக இருக்குது.
ஆ இப்போ கரெக்டாக இருக்குது. சரி ம் சரி இப்போ
க சூரிய ஒளியெல்லாம் அடிக்குது நம்ம செல்லில்.
அதான் பார்க்க மாட்டேங்க இப்போ.
ம் அந்த லைட்டை நூற்று பார்க்கவா?
ம் இப்போ நான் நூக்குறேன். நில்லுங்க நில்லுங்க, இங்கிட்டு இல்லை, அது அங்கிட்டு இருக்கு.
அதுதான் அந்த சைடு.
ஒன்றும் சொல்லணும்ல உங்க லைட் ஆஃப் பண்ணுங்க.
ம் அதுதான் கிளார் அடிக்கும்.
அப்புறம் ஒன்று அது ஹாய்னு அனுப்ப மாட்டேங்கிறாங்க, ஹாய்னு அனுப்ப மாட்டேங்கிறாங்க, ஒன்றும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. என்னத்தை சரி.
தண்ணி பாட்டுக்கு நிறைஞ்சு ஓடுதோ தெரியல.
ஆ
தண்ணி பாட்டுக்கு நிறைஞ்சு ஓடுதோ தெரியல.
ஆமாம். ஏன் தண்ணி நிரம்புதா? ம் சரி இப்போ சரி ஐபோன் சரி ம் சரி ஐபோன் சரிம்மா.
ஆமாம், ரம்முக்கு நிறச்சி விட்டேன்.
நீங்கள் குளிச்சிங்களா?
இல்லை, இனிமே தான். குளிருதுமா பயங்கரமா. சாமி ஆ ஆமாம், சாமி கும்பிடணும்ல.
குளிக்கிறீங்களா இப்போ? குளிக்கிறீங்களா இப்போ? சரி போதும் போதும், இந்த அளவுக்கு போயிடும்.
நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க. போருங்க, ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க.
அப்போ வேறு ஃபோன் அடிப்பார், என்ன ஜாமான் வாங்கணும் என்ன.
ம்
இதான் இந்த இல்லை பத்து வரட்டும், ஒம்பது செகண்டில் இல்லை பத்து வரட்டும்.
ஆ
ஏதாச்சும் பேசுங்கப்பா. Who who. அப்புறம் நான் இன்றைக்கே சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாளை காலை பத்து மணிக்கு நேரலையில் உட்காந்துருவோம். மறக்காமல் நம்ம நேரலைக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். முந்நூறு பேராச்சும் வாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ந்து வீடியோ அனுப்புகிறோம். நீங்கள் அந்த வீடியோ வச்சு பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரில் ஒரு நாலாயிரம் வாட்ச் அவுட் பார்க்கணும். ஆனால் நீங்கள் வெறும் ரெண்டு நாலு பேர் பார்த்தா கூட எங்களுக்கு ஒன்றும் மனசு திருப்தியாக இருக்கும். பார்க்குற மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஒரு ஹாய் ஹீயாச்சும் அனுப்புங்க. நீங்கள் பேசினா தான் நாங்கள் பேசுகிறதுக்கு. நீங்கள் பேசாமல் இருந்தால் நாங்கள் எப்படி பேசுகிறது சொல்லுங்கள் பார்ப்போம். இன்னொரு ப பத்து நிமிஷம் இருக்குது. சரி, பத்து செகண்ட் இருக்குது.
ம்.
ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, பத்து நிமிஷம் பேசியிருக்கோம் இப்போ. ஃப்ரெண்ட்ஸ் பை ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் போங்க.
கேள்வி கேட்கட்டும்.
பதில் அப்படி இல்லை, கேள்வி கேட்கல, நான் அதை அமுத்தி விட்டேன்.
ஆ
ஏதாச்சும் ஒன்று கேள்வி கேட்குறதுக்கு அது
ஆ ஆ ஆஃப் பண்ணிட்டீங்களா?
நான் ஆஃப் பண்ணுறேங்க. எப்படி ஆஃப் பண்ணீங்க நீங்கள்?
எனக்கே தெரியலையே.
ஆஃப் பண்ணுறதான் கஷ்டம் போலயே. இப்படி ஆஃப் பண்ணீங்களேம்மா.
நேற்று எப்படி ஆஃப் பண்ணீங்க?
இப்போ நேற்று அப்பா ஃபோன் அடித்தார், மெசேஜ் முடிஞ்சிச்சாங்க.